Hi friends, welcome to Devathai Illam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம வீடு எப்போவுமே வந்து க்ளீனாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே வந்து ஆசைப்படுவோம். வீடு வந்து நம்ம நீட் பண்ணி முடிச்ச உடனே நினைப்போம், இந்த வீடு இப்படியே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து பழையபடி ஆயிரும். அதுக்கு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வீடு எப்போவுமே வந்து க்ளீனாக இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெளியிலேருந்து வந்தோடனே செப்பலை ஷூ ரேக்கில் விடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஸ்கூல் விட்டு வரும்போதும் அவங்க ஷூ ரேக்கில் வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறம் வீடு ஃபுல்லாகவே வந்து காலையிலேயே நம்ம கூட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஈவினிங் ஒரு தடவை கூட்டினோம்னா போதும். அந்த மாதிரி பழக்கணும் அப்படின்னா வீடு வந்து காலையிலேருந்தே வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கர்டன்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா நம்ம ஜன்னல் ஓரத்துலலாம் நம்ம நல்லா திறந்து விட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நல்லா வெளிச்சம் படுற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீடு வந்து நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து எப்பவுமே வந்து சூரிய வெளிச்சம் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். வீட்டை வந்து இருட்டாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீடு இருட்டாக இருந்துச்சு அப்படின்னா லைட் வந்து போட்டு விடலாம். இல்லை அப்படின்னா நல்லா வெளிச்சம், இப்போ வந்து நல்லா சம்மர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் நல்லா வந்து ஜன்னலெல்லாம் வந்து நல்லா திறந்து வச்சு நல்லா காத்தோட்டமாக வச்சுட்டோம் அப்படின்னா வீடு வந்து நீட்டாக நல்ல ஒரு ஸ்மெல்லோட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே காலையில் நம்ம வந்து துணி துவைக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பழக்கமாக வந்து வச்சுக்கணும். பாத்ரூமில் இருக்கிற துணி, நம்ம பசங்களோட யூனிஃபார்ம், அது எல்லாமே வந்து டெய்லியுமே வந்து நம்ம மிஷினில் போட்டு துவைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம மிஷினில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட் கலெக்டர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு வைக்கலாம். இதை கழுவாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸில் துவைச்ச ட்ரெஸ்லலாம் வந்து அங்கங்கே வந்து டஸ்ட்டு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து மிஷினும் கூட கொஞ்சம் ரிப்பேர் ஆயிரும். அதனால இதை அப்பப்போ வந்து நம்ம கழுவி எடுத்து நம்ம மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்புறம் நம்ம டெய்லியுமே வந்து துணி துவைப்போம். அதை வந்து அந்த துணியை வந்து டெய்லியுமே நம்ம மடித்து வைக்கிறது வந்து ஒரு நல்ல வந்து பழக்கமாக இருக்கும். இது வந்து நிறைய பேத்துக்கு வந்து பிடிக்காது இந்த துணி மடித்து வைக்கிற வேலை. எனக்குமே வந்து பிடிக்காது. ஆனாலும் நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு வந்து போட்ட உடனே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு மியூசிக் கேட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று அப்படியே சாப்பிட்டே கூட நம்ம இந்த வேலையை வந்து நம்ம முடிச்சிடணும். இதை வந்து நம்ம கையோட மடித்து நம்ம பீரோக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். துணி அங்கங்கே இல்லாமல் இருந்துச்சுனாலே நம்ம வீடு வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். நான் வந்து எல்லா துணியும் மடித்து வச்சுட்டேன். கையோடு எடுத்துகிட்டு போய் இது கபோர்டுக்குள்ளே நம்ம வச்சிடணும். இதை வந்து அப்புறமேல் வைக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இது அப்படியே கலைஞ்சு போயிடும். மறுபடியும் ரெண்டு வேலையாயிரும். இதை வந்து கபோர்டில் கொண்டுட்டு போய் வைக்கிறது வந்து உடனே நம்ம பண்ணிடணும். நம்ம பசங்களோட துணியெல்லாம் மடித்து வச்சாலுமே அது அவங்க எடுக்கும்போது அதை வந்து களைச்சி விட்டுருவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு டப் ஒன்று வச்சுட்டு இதை வந்து நிறைய ரோட்டோரத்துலலாம் வந்து நிறைய வந்து கிடைக்குது, ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு கூட கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் மாதிரி வாங்கி நம்ம அதுக்குள்ளே வந்து பசங்களோட துணி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க களைச்சி போட்டாலுமே வந்து கபோர்டு ஃபுல்லாக வந்து ஆகாது, இதுக்குள்ளேயே வந்து இருக்கும். அவங்க மறுபடியும் மறுபடியும் வந்து இதுலேயே இருந்து எடுத்துக்குவாங்க.
அப்புறம் இன்னர்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ராவ் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்களே, கிட்ஸு அவங்கெல்லாம் வந்து இதை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் அதுக்குள்ளே வந்து அவங்களோட இன்னர்ஸு, அவங்களோட சாக்ஸு, கர்ச்சீஃபு அந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராவில் வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களே எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது நீட்டாகவும் ஆர்கனைஸாகவும் இருக்கும். நான் வந்து சாக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு அதுக்குள்ளேயே வந்து ஒரு ட்ரே மாதிரி கொடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நீட்டாக மெயின்டைன் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலையிலேயே வந்து பெட்ஷீட் எல்லாம் மடித்து வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஆனால் பசங்க ஸ்கூலுக்கு போகணும் அந்த மாதிரி வேலைலாம் இருந்துச்சுன்னா அவங்க போனதுக்கப்புறம் நம்ம கையோட வந்து இந்த பெட்ஷீட்டெல்லாம் வந்து மடித்து நீட்டாக எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை இல்லைன்னா அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பில்லோ கவர், நம்ம பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா அவங்களுமே தூங்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். கட்டெல்லாம் விரித்து விடுற பெட்ஷீட் வந்து கலையாமல் இருக்கிறதுக்கு இந்த கார்னரெல்லாம் ஒரு சீப்பு வச்சு நம்ம இந்த கார்னரெல்லாம் உள்ளே வந்து குத்தி விட்டோம் அப்படின்னா அது நல்லா போய் பிடிச்சிக்கும், நல்லா வந்து கலையாது. பெட்ஷீட் வந்து நல்லா விரித்த மாதிரியே நல்லாயிருக்கும், சுருக்கு சுருக்கமாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டெய்லியுமே காலையில் நம்ம பெட்ஷீட் மடித்து வைக்கும்போதே இந்த பெட்ஷீட்டெல்லாம் வந்து நீட் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஹோல் டே வந்து ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டு கட்டில் வந்து நான் ஒன்றா போட்டிருக்கேன். அதனால ஒரு கட்டில் நகர்த்தி விட்டுட்டு இந்த பக்கம் எல்லாம் வந்து சீப்பு வச்சு நல்லா இது பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணும்போது நான் அந்த கலைஞ்சு வராது. பசங்க என்னதான் வந்து பெட்டில் படுத்து உருண்டு விளாண்டாலுமே வந்து பெட்ஷீட் வந்து வெளியில் வராது, நீட்டாக வந்து மெயின்டைன் ஆகும். பெரிய பசங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து காலையில் நீ எந்திரிக்கும் போதே வந்து பெட்ஷீட் எல்லாம் மடித்து வை அப்படின்னு சொல்லி பழக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்துட்டேன்னா கிச்சனில் வந்து எல்லாமே வந்து காலையில் சமைச்சது அப்படியே இருக்குது. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வைக்கணும். நான் வந்து சமைக்கும் போதே வந்து பக்கத்துலேயே ஒரு முறம் ஒன்று வச்சுருப்பேன். அதுலேயே வந்து இந்த வெங்காயம் தொளிக்கிறது, நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணுறது, அது எல்லாம் வந்து அந்த முறத்துலையே நான் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதனால வந்து இந்த முறத்தை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணோம்னா போதும், ரொம்ப அந்த அந்த கவுண்டர் டாப்பே வந்து க்ளீனாக வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப வந்து மெஸ்ஸி ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கிச்சன் வந்து ரொம்ப நல்லா நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணலாம். இப்போ வந்து சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து இப்போ அடிக்கடி வந்து மோர் வந்து கலந்து குடிக்கிறது, நம்ம வாட்டர் மில்லன் சாப்பிட்றது, இந்த மஸ்க் மில்லன் சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்ப வந்து கூலிங்காக வந்து வச்சுருக்கும். நான் வந்து இதை வந்து பாட்டில் கண்டெய்னரில் வந்து மாற்றி வச்சுருக்கேன். பசங்க வேணுங்கும்போது வந்து மோர் அடித்து கொடுக்குறதுக்கு வேண்டி நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த முல்லாம்பழம் வந்து நம்ம ஜூஸ் அடிக்க கொடுக்கலான்னு சொல்லிட்டு சாயங்காலமாக பசங்க ஸ்கூல் விட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து ஜூஸ் அடித்து கொடுக்கறதுக்கு வேண்டி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு பீஸ் வந்து கொடுத்து விட்டேன். நம்ம வந்து அடிக்கடி ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். அதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. ஃப்ரிட்ஜு வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணாமையே ஃப்ரிட்ஜை வந்து நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹேர் ட்ரையரை வந்து இந்த மாதிரி வந்து வேகமாக வந்து காற்றடிச்சு எல்லா பக்கம் நம்ம காமிச்சோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி டஸ்ட்டெல்லாம் வந்து வந்து போயிடும். நம்ம காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா அதில் வந்து டஸ்ட் இருக்கும். இந்த க கருவேப்பிலை சின்ன சின்ன டஸ்ட் எப்பவுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கும். அது எல்லாமே வந்து இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா நீட்டாக வந்து மெயின்டைன் ஆகும். நம்ம வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் கூட ஃப்ரிட்ஜு வந்து க்ளீனாக இருக்கிற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எங்களை பாப்பாவோட இந்த ஸ்டடி டேபிள் தான். அவங்க வந்து படித்து முடிச்சுட்டு அப்படி அப்படியே எல்லாமே வந்து போட்டுட்டு போயிடுவாங்க. என்னதான் வந்து உள்ளே எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னாலும் இப்போ எக்ஸாம் டைம், அதனால வந்து நம்ம இப்போ எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாமே வந்து தேவைப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதனால் வந்து இது எல்லாமே வந்து நீட்டாக வந்து எடுத்து வச்சிடலாம். இதுக்குன்னு வந்து அவங்க நம்ம வுட் ஒர்க் செய்யும்போது, புதுசாக நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு வுட் ஒர்க் செய்யும்போது இதுக்குன்னு ஒரு ட்ராவ் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா பசங்க வந்து அதுக்குள்ளே வச்சு எடுப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் ஸ்டடி டேபிள் கீழே வந்து ஒரு ட்ரா ஒன்று பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து நான் அதுக்குள்ளே போட்டு எடுத்து வைக்க போகிறேன். இது வந்து பசங்க கிட்ட சொல்லி நம்ம செய்கிறது தான் வந்து அவங்களும் வந்து ட்ரெயின் ஆவாங்க, நம்மளுக்கும் வந்து வேலை மிச்சம். எல்லாமே வந்து நம்மளே பண்ணிகிட்டே இருந்தோம்னா அவங்க எதுவும் கற்றுக்க மாட்டாங்க. இது அம்மாவே பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அப்படியே தான் போட்டுட்டு போவாங்க. இதை வந்து பசங்க கிட்ட சொல்லி நீங்களே உங்களோட வேலையை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ரொம்ப நல்ல பழக்கம். இன்றைக்கி வந்து நானே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு டெக்கர் பீஸ் வச்சோம் அப்படின்னா அதை வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஜார் கண்டெய்னர் வந்து இருந்துச்சு, கிளாஸு கண்டெய்னர் ஆயிலெல்லாம் போட்டு வைப்போம்ல அது இருந்துச்சு. அதை வந்து நான் ஜாஸ்தி இப்போ க்ளீ யூஸ் பண்ணுறதில்ல. அதனால வந்து மயிலறகெல்லாம் போட்டு வச்சு கொஞ்சம் டெக்கர் பீஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதை வந்து பார்க்கும்போது சரி இதை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். அவங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்ணும்போது பசங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். கிச்சனில் இருக்கிற சிங்கில் இருக்க பாத்திரத்தை வந்து நம்ம அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி நமக்கு ரெண்டு பாத்திரம் தான் இருக்குது, நம்ம அப்புறமேல் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னா அதுவே வந்து ஃபுல்லாக பாத்திரம் நிறைய சேர்ந்துரும். அதனால ரெண்டு பாத்திரம் இருக்கும்போதே நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கும். நம்ம ரூமில் நம்ம வீட்டில் வந்து துணியும் அந்த சிங்கில் இருக்கிற பாத்திரமும் வந்து இல்லை அப்படின்னாலே வீடும் நீட்டாக இருக்கும். நம்ம அடிக்கடி துணி மடித்து வைக்கிறது, சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை க்ளீன் பண்ணி வைக்கிறது, இது ரெண்டையும் வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நம்ம வீடும் வந்து ரொம்ப க்ளீனாக ரொம்ப அழகாக வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டு வேலை செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆசை இருக்கும். ஆனாலும் சோம்பேறித்தனத்தினால சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணாமையே இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்களா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஏதாவது ஒரு மோட்டிவேஷனலாக இருந்து அவங்களும் வீடு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.